வணக்கங்க.
வணக்கம்ங்க.
உங்களோட நேம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம ஃபார்ம் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க?
என்னோட பேர் மோனிஷ்குமாருங்க. நான் பெங்களூரில் ஐடி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறேங்க. நம்ம பண்ணை வந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் ஏத்தாபுரங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. இன்டர்கிரேட்டட் ஃபார்மிங்காக பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேங்க. நம்மளோட vivasaya nanban சேனல்லே உங்களோட வீடியோஸ் வந்து நிறைய நம்ம வந்து ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோங்க.
ஆமாங்க.
இதில் வந்து மெயினாக நான் வந்து உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறேங்க.
கண்டிப்பாக.
இப்போ பொதுவாக வந்து ஒருத்தவங்க ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து நிறைய மிஸ்டேக் எல்லாமே பண்ணுறாங்க.
ம்.
வாங்கினோடனே வந்து ஃபென்சிங் போடுறது, இல்லை ஆட்டுக்கு வந்து பரன் போடுறது, ஸோ அந்த மாதிரி எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் அதில் போட்டுறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ம்.
பட் நீங்கள் டோட்டலாக அந்த மாதிரி பண்ணாமல் ஆட்டு மேலேயும் ஷெட் வந்து சிம்பிளாக தான் போட்டிருக்கீங்க.
கரெக்டுங்க.
நெக்ஸ்ட்டு பசுந்தீவனம் மேலே வந்து அதிகமாக நீங்கள் வந்து கவனம் செலுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ இந்த ஐடியாலாம் எப்படி வந்துச்சு, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது நீங்கள் வந்து ஃபெயிலியர்லாம் ஆயிருக்கீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து தெளிவாக சொல்லுங்கள்.
ஆமாங்க. ம். கண்டிப்பாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஃபெயிலியர் ஆயிருக்கோங்க. நம்ம ஆர்வ கோளாறுல தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். சரி, ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறப்ப நம்மளுக்கு பண்ணை இருக்குது, நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்னு பண்ணேங்க. ஆடு ஒரு பத்து பதினஞ்சு ஆடு வாங்கிட்டேங்க. ஆனால் கையில் தீவனம் இல்லை. கரம்பில் அப்படியே மேய்ச்சி வளர்த்திக்கலாம், இலை தழைகளை கொடிகளை வெட்டி போட்டு வளர்த்திக்கலாம்னு நினச்சேங்க. வெயிட் கெய்னிங் சுத்தமாக இல்லைங்க. குட்டி போகிறெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டேங்க. என்ன பண்ணேன்னா எல்லாமே கறிக்கு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு விற்றுட்டேங்க. அதுக்கப்புறம் தான் நான் தெளிவான பிளான் பண்ணி கொஞ்சம் நிறையா பண்ணைங்களுக்கு போனேன். ஃபஸ்ட்டு யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் பார்த்தேன். பார்த்த இடத்துக்குலாம் நான் போய் விசிட் பண்ணேன். வீக்கெண்டில் போய் ஒரு ஒரு பண்ணையாக விசிட் பண்ணி என்னென்ன மெத்தடில் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு ஸ்டடி பண்ணேன். நான் நம்மக்கிட்ட இருக்க பண்ணையை ஒரு கால்குலேட் பண்ணேன். நம்மக்கிட்ட தண்ணி எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் எப்படி பண்ணலான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பசுந்தீவனத்தை மெயின் ஃபோக்கஸ் பண்ணேங்க. நிறைய இடத்துல வந்து பரல் போட்டிருந்தாங்க. ஷெட்டு பிரம்மாண்டமாக இருந்துச்சு ஆட்டுக்கெல்லாம். பார்த்தேன், எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஷெட்டு போடுங்க, பரல் போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வேலை கம்மி, கூட்டுற வேலை இல்லை, டிசீஸ் வராது, அதுன்னு நிறையா சொன்னாங்க. ரைட்டு, எல்லாமே இருக்கட்டுங்க. நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறோன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக தான் பண்ணணும். ஏன்னா இப்போ ஆடு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா ஆட்டை கொடுத்தாவாச்சும் நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்துடுது. நான் அது ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆடு பதினஞ்சு ஆடு வாங்கினேன், தீவனம் இல்லாமல் வளர்த்துனேன். பட் வா எனக்கு முதலுக்கு மோசம் இல்லை. நான் வந்தது ரெண்டு மூணு குட்டி போட்டுச்சுங்க. அந்த குட்டிகளை நான் எல்லாமே எல்லாமே கறிக்கு விற்றேன். ஒரு மூணு ஆடு மட்டும் தான் நிறுத்திக்கிட்டேன். எல்லாமே கறிக்கு கொடுத்தாலே எனக்கு ரிட்டர்ன்ஸ் ஃபெயிலியர் ஆகலை, கை காசு போகலை. போட்ட பணம் வந்துச்சு, உழைப்பு தான் வீணாக போச்சே தவிர அந்த உழைப்பை நம்ம எப்படி வந்து எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால நான் பசுந்தீவனம் பண்ணேன். பசுந்தீவனம் ஏன் பண்ணோம்னா நம்ம காட்டில் நம்ம கையில் தீவனம் இருக்கும். நம்ம வெளியே போய் மூட்டை மூட்டையாக வாங்க தேவையில்லை. பண்ணலாம். ஆட்டு வளர்ப்புக்கு சைலேஜ் வாங்கி போட்டு நிறைய இப்போ சைலேஜ் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. கிலோ ஆறு ரூபா ஏழு ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. வாங்கி பண்ணலாம், வாங்கி கொட்டி கொட்டி வைக்கலாம். நல்ல ஐடியா தான். நம்ம நிலம் இருக்குது, தண்ணி இருக்குது, நம்ம பசங்க நம்ம நேச்சராக ஃப்ரெஷ்ஷாக வெட்டி கொண்டு போய் தினமும் போடுறோம். எல்லாமே அந்த காலத்துல எல்லாம் ஆடு மாடுங்கள்லாம் பச்சை தாங்க மேய்ஞ்சி வளர்ந்துச்சு. இப்போ வந்து தாங்க சைலேஜ் எல்லாம். சைலேஜும் கொடுக்கலாம். மழை காலத்துக்கு சைலேஜ் கொடுத்து நான் பழக்கி வச்சுருக்கேன். எதுக்காகனா மழை காலத்தில் வந்து நம்ம இது வெட்டி போட முடியாதுங்க, சளி பிடிக்கும். அந்த காலத்துக்கு நான் சைலேஜை கொஞ்சம் போட்டுப்பேன். ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சு நம் வருஷத்தில் ரெண்டு மூணு நாள் தான் அப்படி நம்மளுக்கு பெய்யுங்க. நம்மளுக்கு மழை வரதே ரேருங்க. அந்த கை அந்த டைமில் நான் சைலேஜ் பண்ணுவேங்க. அப்பப்போ தீவனம் பற்றாக்குறையாக இருக்கிறப்ப நான் சைலேஜும் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். எல்லாமே பழக்கி வச்சுட்டேன் ஆட்டுக்கு.
ஸோ நான் ப பசுந்தீவனம் ஏன் பண்ணேன்னா இதாங்க மெயின் ரீசன். நம்மக்கிட்ட இடம் இருக்குது. அந்த இப்போ ரெண்டு ஏக்கரை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணி எந்த மாதிரி பசுந்தீவனம் போடலாம், ஆட்டுக்கு இதுலேருந்து எப்படி சத்து கொடுக்கலாம், ஒரே பசுந்தீவனம் போடக்கூடாது. அது நான் ஸ்டடி பண்ணி பல இடத்துல பார்த்து எதில் ப்ரோட்டீன் அதிகம், எதில் ஃபேட் அதிகம், எதில் எனர்ஜி நல்லா இருக்குது, இதெல்லாம் நான் பார்த்து ஆடு எது விரும்பி சாப்பிடுது, இதெல்லாம் ஸ்டடி பண்ணி ஆட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி கொடுத்து அதுக்கப்புறமா நான் பெரிய ரசமாக பண்ணிட்டேங்க.
ஓகேங்க. இப்போ நார்மலாங்க இது வந்து நிறைய நடந்துட்டுருக்கேங்க. ஏன்னா நானும் வந்து சேனல் ஸ்டார்டிங்கில் நிறைய ஃபார்ம்லாம் பார்த்துருக்கேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
மெயின் இந்த விவசாயத்துலேருந்து அடுத்த கட்டமாக இந்த பண்ணை டெவலப் பண்ணுறவங்களாம் ஓரளவுக்கு வந்து தாக்கு பிடிச்சி வந்துடுறாங்க.
ஆமாங்க.
ஆனால் இந்த விவசாயத்தை பற்றியான ஒரு அனுபவமே இல்லாமல் ஐடியில் இருக்கவங்களோ இல்லை வந்து ஒரு ஜாப் ரிசைன் பண்ணிட்டு வரவங்களோ அவங்க வந்து ஃபார்ம் வந்துட்டு சக்ஸஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பாசிபிள் இல்லாமல் தான் போயிடுறாங்க.
ம். கரெக்டு. ம். ஆமாங்க.
காரணம் என்னன்னா ஆர்வக்கோளாறு நிறைய தப்பு எல்லாமே பண்ணிடுறாங்க.
ஆமாங்க. ம்.
நெக்ஸ்ட் வந்து ஒன்ஸ் அவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாலும் திருப்பி அவங்க பண்ணுறதில்ல.
பண்ணுறதில்ல.
ஆனால் நீங்கள் வந்து ஒன்ஸ் ஃபெயிலியர் ஆகிட்டும் திருப்பி எந்த ஒரு நம்பிக்கையில் வந்து மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ பண்ணுறீங்க?
ஆமாம். ஏன்னா நான் வந்து ஏன் ஃபெயிலியர் ஆகிட்டு திரும்ப பண்ணுறேன்னா, நான் பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணலங்க. சந்தையில் போனேன், நாலஞ்சு குட்டி வாங்கினேன், கரம்பில் மேய்ச்சேன், வளர்த்தோம். நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கனால காலை காலைல சாயந்தரம் வந்து பார்த்துப்பேன் ஆடை பற்றி எப்படி என்னென்னு. நான் ஸ்டடி பண்ண, நான் லேர்னிங்காக தான் அது பண்ணேன்னு சொல்லலாம். நான் ஆடு எப்படி குட்டி போடுது, எந்த மாதிரி வளருது, எந்த மாதிரி ரகங்கள் ஆடு இருக்குது, சந்தைக்கு போய் ரேட்டு பேரம் பேசுறது எப்படி, வாங்குறது எப்படி, குட்டியை எப்படி சூஸ் பண்ணணும், இது எல்லாமே நான் ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க இதெல்லாம் கற்றுக்க. அதுக்கப்புறம் தான் நான் ப்ரீட் சூஸ் பண்ணி ப்ரீடிங்காக பண்ணி குட்டி வளர்ப்புக்காக கொடுக்கறது ஆரம்பிச்சிருக்கேன். முன்னாடி கறிக்காக தான் பண்ணேங்க. இது எல்லாமே நான் லேர்னிங்காக தான் பண்ணேன். தெரியாமல் எதுவும் நம்ம டக்குன்னு வேலையை விட்டுட்டு வந்து இங்கே வர அளவுக்கு ஆடி வளர்த்தா ஆடி கார், இது ஆடு வளர்த்தா ஆடி கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சுக்கு தாங்க. ஆட்டில் நம்மளுக்கு ரிஸ்க்குங்க, ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக இருக்குது. எல்லா தொழிலுமே ரிஸ்க் இருக்குது. ஐடி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க வராங்க அப்படின்னா காசு போட்டால் எனக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் வருது, இந்த மாதம் நான் பத்தாயிரரூபா போடுறேன்னா எனக்கு அடுத்த மாதம் பதினஞ்சாயிரம் கிடைக்குமான்னு தான் பார்க்குறீங்களே ஒழிஞ்சு அது எப்படி எடுக்கலாம், எந்த மாதிரி நம்ம பொறுமையாக இருந்து இதை பண்ண விஷயம்லாம் வந்து மாதம் மாதம் வராதுங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். கோழியோ ஆடோ மாடோ எது வளர்த்தாலுமே நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பெரிய மாடு வாங்குறீங்க, ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா எண்பதாயிரரூபா சொல்கிறாங்க நல்ல கறவை மாடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நீங்கள் கறவைக்கு பால் கொடுத்தாலுமே அந்த காசு நீங்கள் எண்பதாயிரரூபா காசு நீங்கள் எப்போ எடுப்பீங்க? தினமும் பால் ஊற்றுனா கூட உங்களுக்கு ஒரு வருஷம் மேலே ஆயிரும். கன்று வந்தால் தான் நம்மளுக்கு லாபம். சேம் அதான் ஆடும். ஒரு ஆடு நீங்கள் ஒரு கெடா குட்டி கா சந்தையிலேருந்து ஒரு பால் மறந்த குட்டியை எடுத்து வரீங்கன்னா ஆறு மாதமாவது வளர்த்துனா தான் அது கறிக்கு போகும். ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரரூபாய்க்கு ஒரு குட்டி பிடிச்சிட்டு வரீங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா பன்னெண்டாயிரரூபாய்க்கு தான் போகும். ஆறு மாதத்தில் ஆறாயிரரூபா தான் லாபம் வரும். மாதத்துக்கு ஆயிரரூபா லாபம் தான் வரும். ஸோ இதில் நம்ம பெருசாக வந்து இறங்கி வேலையை விட்டுட்டு பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. நம்ம எப்படி வேலையை இதை மெயின்டைன் பண்ணலாம், மேன் பவரை வச்சு எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம், நல்ல வே மேன் பவரை எப்படி வந்து ஹையர் பண்ணலாம், இது மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சு தான் பண்ணணும். நீங்கள் உங்களாலே பண்ண முடிஞ்சால் காலை சா ஈவினிங் கூட்டிகிட்டு பெருக்கிட்டு தீவனம் கட்டுற வேலை தான். உங்கள் வேலைக்கு போயிட்டு இது பண்ண முடிஞ்சால் நீங்கள் பண்ணலாம். வீட்டில் யாராவது அம்மா தங்கச்சி எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நீங்கள் இதை பண்ணலாம். இல்லை வேலையாள் வச்சும் பண்ணலாங்க.
ஓகேங்க. அடுத்துன்னு ஒரு கேள்விங்க. மெயின் வந்து நீங்கள் என்ன கரெக்டாக வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஆட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களால் முடியலன்னு அதை வந்து கொடுத்துட்டீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இதே நீங்கள் வந்து ஷெட்டோ இல்லை ரொம்ப அதில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணியிருந்தீங்கன்னா தான் அது வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு டவுன் ஃபாலாக வந்து போய் இதாக இருந்திருக்கும்.
ஆமாங்க. ஆமாம். கரெக்டுங்க. ஆமாம்.
ஸோ அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சதுனால இப்போ நெக்ஸ்ட் லெவல் வந்துட்டீங்க.
ஆமாம். ஆமாம்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையை சொல்லுங்கள், இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லாபகரமாக இருக்குது? உங்கள் மனசார இப்போ நம்ம ஃபார்ம் ஓகே நல்லா போயிட்டுருக்கு, இவ்வளோ இயரில் வந்து நம்ம நல்லா டெவலப் பண்ணி இந்த மாதிரி ஒரு இன்கம் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருக்கும்ல, அதை வந்து சொல்லுங்கள்.
கரெக்டுங்க. ஆமாம்.
அது ட்ரூத்தாகவே சொல்லுங்கள்.
ஓகேங்க. இப்போது லாபகரமாக இல்லையான்னு இந்த பீரியட் ஆஃப் டைமில் இப்போ ப்ரெசென்ட்டில் கேட்டிங்கன்னா நான் மார்க்கெட்டை தான் சொல்லுவேன். லாபம் அதிகம் வரல, லாஸும் ஆகலை, போயிட்டுருக்குங்க. பட் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக லாபம் சொல்லுவேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பெட்டை ஆடுகள், நல்லா குவாலிட்டியில் வச்சுருக்கேன், சினையாகவும் இருக்குங்க. குட்டி போட போட கொடுக்குறேங்க. அமௌண்ட்டு வந்து நான் கணக்கு எழுதி வச்சுருக்கேன் எல்லாமே. நான் கோழி பண்ணுங்க, அது நான் தனியாக வீடியோ பண்ணியிருக்கேன். கோழி நான் அப்படி தான் பண்ணி இப்போ ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன். ஒரு வருஷத்துக்கான வரவு செலவு கணக்கு எல்லாமே பார்த்தேங்க. கோழியில் பொறுத்த வரைக்கும் கறிக்கு விற்றே நான் ஒரு வருஷத்தில் அறுபதாயிரம் ரூபாய் லாபம் எடுத்தேங்க. ஒரு ஒரு எண்பது கோழி வச்சு நான் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் லாபம் எடுத்தேங்க. எல்லா செலவும் போக கையில் எடுத்தேங்க. அது மாதிரி நான் ஆடும் இப்போ கணக்கு எழுதிட்டு இருக்கேன். எனக்கு பார்த்த வரைக்கும் எதுவும் லாஸ் ஆகலைங்க. நான் இப்போ பால் எக்ஸஸாக இருந்தால் சந்தையில் போய் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பால் குட்டியை எடுத்து வந்துடுவேன். அது பால் நம்ம நம்ம தான் பிடிச்சி கொடுக்க வைக்கணும், இல்லை பால் பீசி ஃபீடிங் பாட்டிலில் கொடுப்போம். பால் கொடுத்து நம்ம வளர்த்து அது கறிக்கு கொடுப்போம். நாட்டாடுங்களை கறிக்கு நம்ம சேல் பண்ணுவோம். வள நம்மக்கிட்ட இருக்க தலைச்சேரி பிரீடுங்களை நம்ம குட்டியாக சேல் பண்ணுவோம். இப்போ என்னென்னா குட்டிங் புக்கிங்கில் தான் இருக்குது. இப்போது நாய்க்குட்டி நான் நாயும் பண்ணுறேன், இண்டிகேட்டர் ஃபார்ம்ல நாய்க்குட்டிங்களும் பண்ணுறேன், கோழி குஞ்சுங்களும் பண்ணுறேன், ஆடு குட்டிங்க தான் விற்கிறேன். நாய்க்குட்டிங்கெலாம் எனக்கு புக்கிங் பண்ணிட்டாங்க. அடுத்து ப்ரீடு இது இந்த இந்த நாய் உங்களுதுன்னு தெரிஞ்சு நாங்கள் பேர் வச்சுருக்கோம் எல்லாத்துக்குமே. இது இந்த இப்போ சுக்கி குட்டி போட்டால் எனக்கு ஒரு குட்டி கன்ஃபார்ம் வேணும்னு சொல்லிட்டு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா புக்கிங் போட்டு பண்ணிடுறாங்க. புக்கிங்கில் தான் போயிட்டுருக்கு. ஆட்டுக்குட்டியும் அதே தான். போயர் வச்சுருக்கேன், போயர் தலைச்சேரி கிராஸ் வச்சுருக்கேன், தலைச்சேரி ஒரிஜினல் கிடாவும் வச்சுருக்கேன், பொட்டாடுங்கெல்லாம் தலைச்சேரி இருக்குது. தலைச்சேரி குட்டி கொடுங்க, புக்கிங் பண்ணுறேன் புக்கிங் பண்ணுறேங்கிறாங்க. சரி, நான் ஆட்டுக்குட்டிக்கு புக்கிங் வாங்குறது இல்லைங்க. ஏன்னா ஆட்டுக்குட்டி வந்தக்கப்புறம் மூணு நாலு மாதம் வளர்த்தி தாங்க கொடுப்பேன். பால் மரக்கடிச்சு தான் கொடுப்பேன். ஒரு குட்டி எத்தனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கடைசி நேரத்தில் புக்கிங் பண்ணுவேங்க. நீடு இருக்குது, நிறைய பேர் வாங்குறாங்க, கேட்குறாங்க, கால்ஸ் நிறையா வருது. ஆட்டுக்குட்டி வளர்ப்புக்கு மக்கள் நல்லா விரும்புகிறாங்க. அதுவும் நாட்டாடை கம்பேர் பண்ணுறப்ப தலைச்சேரி போயர் கிராஸ்லாம் நல்லா வெயிட் கெய்னிங் இருக்குன்னு ஆசைக்காகவே வீட்டில் நாங்கள் நாங்களும் வச்சுருக்கோங்க, தீவனம் இருக்குங்க, எனக்கு ஆட்டுக்குட்டி வேணும்னு ஆசைப்பட்டு வராங்க. ஸோ அதனால் நான் எனக்கு வந்து லாபகரமான தொழில் தாங்க. இதில் வந்து நான் நஷ்டம் அடைய வாய்ப்பு கிடையவே கிடையாதுங்க. நூறு பர்சன்ட் கிடையாது. நீட்டாக கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கேன். எதுலேயுமே கோட்டை விடாமல் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக லாபகரமான தொழிலாக அமையுங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகிருக்குங்களா?
கண்டிப்பாங்க.
அதாவது இப்போ வந்து உங்களுக்கு வந்து பெருசாக நீங்கள் வந்து இதில் ப்ராஃபிட் பார்க்கலாலும் லாஸ் பார்க்காம இருக்கீங்க.
ஆமாம், லாஸ் பார்க்காம இருக்கேன்.
ஸோ இதே வந்து ஒரு சக்ஸஸ் தான்.
ம் சக்ஸஸ்.
இன்னும் கொஞ்சம் மாதம் கொஞ்சம் வருஷம் போச்சு அப்படின்னா அது வந்து நீங்கள் நல்லா ப்ராஃபிட்டபுளாக பண்ணிடலாம்.
ஆமாங்க. ம் சக்ஸஸ்ன்னு சொல்லலாங்க. கையிலேருந்து காசு போ நஷ்டம் ஆனாதாங்க ஃபெயிலியர் சொல்லணும். இதை பொறுத்த வரைக்கும் ரன் பண்ணுறேன்னு வைங்களேன், ரொட்டேட் பண்ணுறேன். ஒரு பண்ணையை வந்து நான் மேன் பவருக்கு சேல்ரி பண்ணுறேன், தீவனங்கள் வாங்குகிறேன், அது எல்லாத்துக்குமே உரம் போடுறது எல்லாமே ஆள் வச்சு தான் பண்ணுறேன். இப்போ களை வெட்டினா கூட நம்ம இன்றைக்கி கூலி கொடுத்து தான் நான் ஆகணும். எல்லாமே நான் பண்ணையிலேருந்தே எடுத்து பண்ணையிலே கொடுக்குறேன். என் கை காசு போடல. இனிஷியலாக நான் பண்ணேன். இப்போ நான் வந்து த பாக்கு தென்னை ச-, சரௌண்டிங் ஃபுல்லாக தென்னை மரங்கள் இருக்குது, பாக்கன்னு இருக்குது, இப்போ ஈல்டு வந்திருக்கு. ஒன்றும் இல்லைனாலும் ஒன்று வருமானம் வந்துட்டு இருக்கு. அஹ் ஒரு மாதம் நாய்க்குட்டி நம்மளுக்கு கை கொடுக்குங்க, ஒரு மாதம் ஆட்டுக்குட்டி கை கொடுக்கும். கோழி கறிக்கும் போகுங்க, அஹ் நிறைய கோழி கறிக்கும் கொடுப்பேங்க. இப்போ சிக்ஸு விற்றுட்டு இருக்கேங்க. சிக்ஸு நல்ல லாபகரமான தொழிலாக இருக்குது. நம்ம நல்லா குவாலிட்டியாக பெருவடை பண்ணுறதுனால சிக்ஸு நிறைய பேர் பசங்க விரும்பி பத்து பத்து சிக்ஸாக வாங்கிக்கிறாங்க. எனக்கு அது லாபகரமாக இருக்குது. ஸோ ஒரு மாதம் ஒன்றும் இல்லைனாலும் ஒன்று கை கொடுக்குதுங்க. நான் அதனால இந்த இன்டெகிரேட்டிங் ஃபார்ம் நான் ரொம்ப நம்புகிறேங்க. சப்போர்ட், சப்போர்ட்டிவாக இருக்குது எனக்கு.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து இந்த இன்டர்கேட் ஃபார்மிங்காக இருக்கட்டும், அதில் முக்கியமாக அந்த ஆடாக இருக்கட்டும், இது வந்து ஸ்டார்டிங் ஒருத்தவங்க வந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
ஏன்னா நீங்களும் ஸ்டார்டிங்கில் தான் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ எந்தெந்த மாதிரியான மிஸ்டேக் எல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களால வந்து ஃபெயிலியர் ஆகாமல் அடுத்த கட்டத்துக்கு வர முடியும்.
இப்போ ஸ்டார்டிங் வராங்க, இன்டகிரேட்டட் ஃபார்ம் வராங்க. நான் பண்ணதே தாங்க நான் சொல்கிறேன். நான் கோழிக்கு ஆசைப்பட்டேங்க. கோழி வாங்கலாங்கிறப்ப நிறையா ப்ரீடு சொல்லுவாங்க. கிராஸ் ப்ரீட்ஸ் இருக்குது, சிட்டுவடை இருக்குது, க கடக்நாத் கருங்கோழி இருக்குது, நிறையா சொல்லுவாங்க. நம்ம மண்ணுக்கு நம்ம சுற்றி சரௌண்டிங்கில் எது சேல் ஆகுது? ஏன்னா நம்ம வீடியோவில் நம்ம ஆல்ரெடி நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்து எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. ஒசூர்லேருந்து கூட ஒரு கவர்மெண்ட் அதிகாரி எனக்கு கால் பண்ணி கேட்டார், எங்கள் ஏரியாவுக்கு எந்த கோழிங்க வளர்த்தலாம், எங்கள் ஏரியா கொஞ்சம் பனிமூட்டமாக இருக்கும், அதிகமாக வெயில் இருக்காது, ஸோ பெருவடை வச்சா எங்களுக்கு ஓடுங்களா என்னன்னு கேட்டாருங்க. எக்ஸ்பிளைன் பண்ணேங்க. ஏன்னா பெருவடைங்கிறது வந்து கொங்கு நாட்டு பெல்ட்டில் நல்லா ஓடுங்க. ரெண்டு கிலோ மூணு கிலோ சேவல் வரும், கோச்சக்கறின்னு வைப்பாங்க, மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒசூர் பக்கம் எப்படி முட்டை வியாபாரம் பண்ணுங்க, சிட்டியில் இருக்கீங்க, ஸோ முட்டை பண்ணுங்க, ஒரு முட்டை பதினஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு நம்ம விற்கலாம். நான் அது மாதிரி நான் கைட் பண்ணுங்க. அதான் இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கோழி சூஸ் பண்ணணுங்க. இப்போ உங்கள் இடத்துல கிராஸ் கோழியே ஓடுது, கறிக்கு வாங்குறாங்கன்னா நீங்கள் கிராஸ் கோழி, அசில் கிராஸோ சிட்டுவடையோ எது வேணாலும் வளர்த்தலாம். முட்டை ஓடுதுன்னா கிடக்குநாட்டோ சோனாலியோ வாங்கி முட்டையை கலெக்ட் பண்ணி நீங்கள் முட்டையை விற்கலாம். கறிக்கோழி இங்கே இங்கே கொங்கு பெல்ட்டு, சேலம் கிட்டத்தட்ட கொங்கு பெல்ட்டு வரனால பெருவாடை எங்களுக்கு கொஞ்சம் ஓட்ட அடைங்க, ஓ ஓட்டினால வந்து வாங்குவாங்க, பசங்க வந்து கேட்பாங்க. கறிக்கும் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. கறிக்குன்னா எப்படின்னா, ஒரு கோயில், ஒரு பண்டிகை, ஒரு படையலுக்காக நாங்கள் ஒரு கோழியை வந்து இப்படி பண்ணணும், எங்களுக்கு வேணும், ரெண்டு கிலோ மூணு கிலோவில் வேணும், நல்ல சேவலாக வேணும். நாங்கள் வந்து கோழிக்கு நாங்கள் வந்து குடும்பமாக சேர்ந்து ஒரு சாமி கும்பிட்றோம், நாங்கள் வந்து நல்லா மூணு கிலோ நாலு கிலோவில் ஜம்முன்னு வேணும்னு வந்து வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் கோழி வளர்த்துறேங்க. இதுவே நம்ம சிட்டிக்கு பக்கத்தில் இருந்தோம்னா சிட்டிக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கிலோ முக்கால் கிலோவில் கோழி போதுங்க. ஸோ அது நம்ம சொனாலி ட்ரை பண்ணலாம், சிட்டுவடை ட்ரை பண்ணலாம், கருங்கோழி ட்ரை பண்ணலாம். கருங்கோழி மருத்துவ குணம் நிறையா இருக்குது. அதை நீங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணலாம். ஸோ நீங்கள் ப்ரீடு சூஸ் பண்ணி வாங்குங்க. நான் அதான் சொல்ல வரேன். உங்களுக்கு என்ன ஓட்டம் இருக்குது ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஸ்டடி பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் எந்த கோழி விற்குது அதுக்கு தகுந்த மாதிரி கோழி சிக்ஸ் வாங்கி ஃபஸ்ட்டு ஒரு இருபது முப்பது வாங்குங்க. அதுக்கு நோய் மேலாண்மை பாருங்கள். எல்லாமே ஆடு கோழி நாய் எதுவாக இருந்தாலும் நோய் என்னென்ன தாக்குது, தடுப்பு ஊசி என்ன போடுறோம், இதெல்லாம் நீங்கள் பார்த்து, இல்லை உங்களால் தடுப்பூசி போடாமல் வளர்த்த முடியுதா, உங்கள் உங்களோட சூழ்நிலைக்கு நல்லா கோழி வளருதான்னு பார்த்து நீங்கள் வளர்த்துங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் சொன்னது கரெக்டு தாங்க. நம்ம வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் நம்ம வந்து அதுக்காக வந்து ஒதுக்கிட்டு அதில் கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதோட எக்ஸ்பென்ஸ் ஆனதுக்கப்புறம் நமக்கு செட் ஆகும்னு தெரிஞ்சு அடுத்த லெவல் போனால் மட்டும் தான் சக்ஸஸ் ஆக முடியும் நம்ம இந்த ஃபீல்டை பொறுத்தளவுக்கு.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
நான் இன்னொரு கொஸ்டின் வந்து காமனாக கேட்குறேங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்திருக்கீங்க.
கண்டிப்பா.
மெயினாக நானும் நிறைய பேர்லாம் பேசியிருக்கேன். அவங்க எல்லாருமே வந்து ஒரு மைண்ட் செட் என்ன தெரியுங்களா இருக்கு, இப்போ வந்து ஒரு டென் லேக்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மந்த்லி எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், இவ்வளோ ஆர்டர் வச்சிருந்தா எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த மாதிரி எல்லாமே ப்ராஃபிட் ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு இருக்காங்க.
ம். ம். ஆமாங்க. ஆமாமா. ம். ம்.
ஸோ அப்படிங்கிறப்ப அவங்க வந்து என்ன மாதிரி நினச்சி பண்ணாங்கன்னா சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆ பொறுமையா தாங்க இருக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அ நான் சொன்னதாங்க, கோழி எப்படி நீங்க ஃபர்ஸ்ட்டு ஒரு இருபது சிக்ஸ் வாங்கி வளர்த்தி பார்க்குறீங்களோ, ஆடும் ஒரு பத்து, பதினஞ்சு வாங்கி அதுக்குண்டான தீவனங்கள் ஒரு சும்மா முப்பது சென்ட்டுக்கு ஃபர்ஸ்ட்டு போட்டு எப்படி சாப்பிடுது, வெயிட் கெய்னிங் வருதுன்னு பாருங்க. மேன் பவர்ல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ நல்ல மேன் பவரா சூஸ் பண்ணுங்க. ஒரு ஆளால எல்லாமே பண்ண முடியாதுங்க. எ உங்கள்கிட்ட எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அதுக்கேத்த மாரி உங்க மேன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ரெண்டு இல்ல மூணு பேர் பண்ணுங்க. ஏன்னா தீவனங்கள் வெட்டிட்டு போய் போடவும், அது கூட்டவும் எல்லாமே உங்களுக்கு வேலை ஆட்கள் நிறையா தேவைப்படும். ஸோ அதுக்கு தகுந்த மாரி நீங்க எண்ணிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா பெருக்குங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்க இன்டெப்த்தா ஸ்டடி பண்ணுங்க. ஒரு ஆடுக்கு என்னென்ன நோய் வரும், பிபிஆர், இடிலாம் எப்போ போடணும், குட்டி போடுறதுக்கு எத்தனை காலம் தேவைப்படுது, இதெல்லாம் நீங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்க சாம்பிள் வளர்த்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். நிறைய பேர் வந்து அ வீட்ல வந்து விவசாய பேக்ரவுண்டா இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க எடுத்து பண்ணலாம், பெரிய லெவலில் பண்ணலாம். ஆனா அதுக்கும் நான் நான் சொல்றது என்னன்னா, ஷெட்டில் வந்து இன்வெஸ்ட் அதிகம் பண்ணாதீங்க இனிஷியலில். உங்க ஆட்டுலேருந்தே வருமானம் எடுத்து நீங்க ஷெட்டுக்கு போறது நல்லதா இருக்கும். சிம்பிளா ஒரு கூரை கொட்டாய் போட்டுங்க நீங்க அதில் ஷெட்டாக இப்போதைக்கு பண்ணலாங்க. நீங்க ஃப்யூச்சரில் ஆட்டுலேருந்து இன் நீங்க நீங்க எடுத்த லாபத்தில் வச்சு நீங்க பரல் போடலாங்க. பரல்லே நிறைய டைப்பான பரல் பரல் இருக்குது, மரம் இருக்குது, ஃபைபர் இருக்குது, இரும்புல எல்லாமே போடுறாங்க. எல்லாமே காஸ்ட் எஃபெக்டிவாக நம்மளுக்கு வேலை எப்படி மிச்சம் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஹைட்டில் பண்ணுறாங்க. எல்லாமே நீங்கள் ஒரு உங்ககிட்ட ஒரு முப்பது நாற்பது ஆட்டுலேருந்து அந்த ஆட்டுலேருந்து உங்களுக்கு ஒரு வருவாய் வந்தக்கப்புறம் அது அந்த வருவாய் வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக எப்பயுமே வந்துட்டு இருக்கு, குறையாம அப்படியே வந்துட்டே இருக்குது. நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு எண்ணிக்கை இருக்குது, சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது, நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்கங்கிறப்ப நீங்கள் பரலுக்கு போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதுங்க. அனுபவம் இருந்தாலும் சரி, ஆட்டு வளர்ப்பில் இல்லைனாலும் சரி, பரலுக்கு முன்னாடி போக வேணாம்னு என்னோட கருத்துங்க. ஏன்னா இப்போது இப்போ என்னால் இது முடியல அப்படின்னா நான் இருக்கிற ஆடெல்லாம் விற்றுருவேன். ஷெட்டு எனக்கு பெரிய காஸ்ட்டே இல்லை, அதில் நான் மாடாவது வாங்கி வளர்த்துப்பேன். ஏன்னா நான் கூரை கொட்டாய் தான் போட்டிருக்கேன். இதே பரல் போட்டேன்னா நான் அதை எப்படி நான் யார் வாங்குவாங்க, நான் எங்கே போய் அதை விற்க முடியும் சொல்லுங்கள்? அது எதுவுமே பண்ண முடியும். இரும்பில் போட்டாவது நம்ம வேறு எதுக்காவது கொடுக்கலாம், எதுக்கு போடலாம், மற்றபடி அதை எதுவும் பண்ண முடியாதுங்க. ஆடு நம்ம எப்பயுமே வளர்த்தாலும் ஆடு முடியலனாலும் கொடுத்தா நம்மளுக்கு காசு இருக்குது, நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே எப்பயுமே இருக்குது.
அதாவது ஒரு சின்ன ஒரு என்னோட ஒரு கருத்து என்னன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து இப்போ ஆடாக இருக்கட்டும் இல்லை மாடு எதுவாக இருந்தாலும் அந்த ஆட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும் தான் நம்மளால் ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும்.
ஆமாங்க, ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாது.
ஷெட்டில் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாது. அந்த ஆட்டில் நல்லா லாபகரமாக வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கடுத்து கொஞ்சம் லக்ஸுரியாக போனோம் அப்படின்னா ஷெட் இதெல்லாம் போகிறது பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நம்ம அதுவே அந்த ஆட்டு மேலே நம்ம பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டே ஆட்டுக்கு நோய் வாய்ப்படுற மாதிரி நம்ம ஷெட்டை க்ளீனாக இல்லாமல் ஆட்டுக்கு நோய் வாய்ப்பட்டு நம்ம இறக்கும் அந்த மாதிரி நிலைமைக்கு போயிடுச்சிங்கன்னா நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அடி வாங்குங்க. ஸோ நம்ம ஆட்டுக்கு மருந்து கொடுக்குற டிவார்மிங் பண்ணுறது ப்ராப்பராக பண்ணணுங்க. டிவார்மிங் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான மினரல்ஸ் மருந்து எல்லாமே கரெக்டாக கொடுக்கணுங்க. குழந்த மாதிரி தான் நம்மளும் பார்த்துக்கணும். அதுக்கு என்ன உடலில் என்ன சத்து இல்லையோ அதுக்கு தேவையானதை கொடுக்கணுங்க. ஒரு டாக்டர் நம்ம பார்க்கணுங்க, வர சொல்லணுங்க. வந்து நம்ம ஃபார்மை விசிட் பண்ண சொல்லணும். நம்மளுக்கு என்ன ஆட்டுக்கு பற்றாக்குறை இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. வெட்டினரி டாக்டர் நமக்கு அணுகணுங்க. இல்லை நம்ம நம்ம அரசு வெட்டினரி டாக்டருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணுங்க. நம்ம உடம்பு முடியலன்னா நான் கோழியை கூட கூட்டிகிட்டு போயிடுவேங்க. கோழிக்கே உடம்பு சரியில்லைனா கூட கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு பார்ப்பேன். ஏன்னா நம்ம அப்படி பார்த்தா தான். ஏன்னா கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு கோழிக்கு ஒரு வெள்ளைக்கழிச்சல் வந்துச்சுன்னா அப்படியே லைனாக பரவும். நூறு உருப்படி இருந்தால் நூறும் மடிஞ்சிரும். ஸோ அதுதான் நம்ம ப்ராப்பராக பார்க்கணுங்க. அந்த அளவு பார்த்தா மட்டும்தான் இதில் வருமானம் இருக்குது. ஈஸியாக ஆடு வாங்கி விடலாம், தீவனம் போட்டால் வளருது, வெயிட் ஆகுது, நம்ம விற்றா காசு அப்படின்னு மட்டும் நினைக்காம அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க, எவ்வளோ டைம் அது கூட ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அது பார்த்துக்கிறது, அது எப்படி சாப்பிட்றது, அதோட பழக்க வழக்கங்கள் எப்படி, உங்ககிட்ட எப்படி பழகுது, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதில் தான் உங்களோட லாபம் அடங்கியிருக்கு.
ஓகேங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நிறைய நம்ம ச- vivasaya nanban சேனலில் வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோங்க. நம்மளோட ஃபார்ம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்து எப்படின்ட்டு ஒரு three months four months once அப்படிங்கிறது நம்ம vivasaya nanbanல ஒரு வீடியோ பண்ணிகிட்டே இருக்கலாங்க.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.